அனைவருக்கும் வணக்கம். கருவேப்பிலையில் இன்றைக்கி ரெண்டு வகையான பொடிகள் செய்ய போகிறோங்க. அந்த ரெண்டு வகையான பொடிகளை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இது பெரிய கொஞ்சம் வீடியோ தான், மொதல் மொதல் ட்ரை பண்ணுறேன், பாருங்கள் எல்லாருமே. இப்போ வந்து கருவேப்பிலை எவ்வளோ கிடைச்சாலும் அதை வந்து அப்படியே நிழல் காய்ச்சலாக நம்ம கழுவிட்டு காய போட்டு வச்சுக்கோங்க. மொதல் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணியை வடிச்சிடுங்க. வடிக்கிறப்ப இந்த கலர் மாறி இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம அழுகல் மட்டும் விட்டுருங்க. கலர் மாறி இருந்தால் அந்த கருவேப்பிலையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் எந்த ஒரு வடிகட்டியில் போட்டு வடித்து வச்சுருங்க. இந்த பிளாஸ்டிக் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இது கொஞ்சம் ரேராக தான் சில விஷயங்களை நான் பயன்படுத்துகிறேன். மேக்ஸிமம் பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அப்போ நீங்கள் இது வடிகட்டியில் வடித்து வச்சுட்டு தண்ணி நல்லா வடிஞ்ச பிறகு ஒரு நான் வீட்டில் வந்து பேப்பரில் போட மாட்டேங்க, துணியில் தான் போட்டுருவேன். நல்லா அதுக்குன்னே வாஷ் பண்ண துணி வச்சுருப்பேன், போட்டுருவேன். இப்போ இங்கே வந்து பேப்பரில் தான் காய போட்டிருக்கேன். இந்த காய போடுறது கூட நம்ம தரையில் போடக்கூடாதுங்க. அதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான். ஏன்னா முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காற்றுல வந்து பறந்து வந்து டஸ்ட்டு இதெல்லாம் அதில் வந்து சேர்ந்துடும். அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போய்டும். காம்போடே க்ளீன் பண்ணிவிடுங்க. அது அழுகிறது பூச்சி அதெல்லாம் இல்லாமல் கழுவிட்டு தண்ணி வடித்த பிறகு துணியை விரித்து அந்த நான் துணியை கூட என்ன செய்வேன்னா கட்டிலில் போட்டுருப்பேன். நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கட்டிலில் விரித்து போட்டு வச்சுருவேன். அந்த துணியை நல்லா தண்ணி காஞ்ச பிறகு வடிஞ்ச பிறகு அதை துணியில் காய போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்தது நம்ம எப்போ தேவைப்பட்டாலும் நம்ம எடுத்துக்கலாம். எந்த வகையான பொடி வகைகளுக்கும் மசால் பொடிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி தான் காய வச்சு நான் இப்போ இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் தான் காய வச்சுருக்கிறேன். இதை கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் ஃபேனு போடுறோம் அப்படின்னா நான் தூக்கி அந்த ஷெல்ஃபில் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த ரேக்கில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி காஞ்ச பொடி கருவேப்பிலையை தாங்க இன்றைக்கி எடுத்து ரெண்டு வகையான பொடிகள் இடிக்க போகிறோம். ஒன்று வந்து சளி, இருமல், தொண்டை வலி, காய்ச்சல் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு, வந்தாலும் பயன்படுத்திக்கிறதுக்கு. இன்னொன்று இட்லி பொடி. இந்த ரெண்டு பொடியும் தொடர்ந்து பாருங்கள். முதல் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா அப்படியே எல்லாம் சூட்டில் தாங்க. சட்டி சூடு ஏறினதும் இது பெரிய பர்னர், ஆனால் சிம்மில் தான் நான் வச்சுருக்கிறேன். இப்போ இது பண்ணிவிட்டு இந்த கையால் அப்படி கசக்கி காட்டுறேன் பார்த்தீங்களா, இது மொறு மொறு மொறுன்னு நல்லா காயணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் காஞ்சதும் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. அப்புறம் சுக்கு, இது மொதல் இடிக்கிறது கஷாயப்பொடி. சுக்கு எல்லாத்துக்கும் அளவு அப்படிங்கிறத விடங்க, இப்போ நாங்கள் கண்ணளவு கையளவு அப்படி இல்லையா, அந்த காலத்துலேருந்து அப்படி பழகிட்டோம். இப்போ அது வந்து ஒரு ஐம்பது கிராம் சுக்கு இருக்கும். இது ஐம்பது கிராம் மல்லி, காஞ்ச மல்லி, ட்ரை மல்லி, அதையுமே வறுத்துருங்க. ட்ரையாக தான் வறுக்கணும். மொதல் கருவேப்பிலையை வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சுக்கு, அதுக்கப்புறம் மல்லி, இது ஒரு இருபத்தஞ்சி கிராம் மிளகு. நீங்கள் எல்லாம் நிறைய போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம். நான் ஒரு திட்டமாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் இடிப்பேன், அப்புறம் காலியானதான் அதுக்கப்புறம் இடிப்பேன். கைவிடாமல் அது ஒரு டப்பு டப்புன்னு லைட்டாக வெடிக்கும். கருக்கக்கூடாது, ஓவராகவும் ஹீட் பண்ணக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். இது வந்து ஓமங்க, ஓமம் ஒரு இருபத்தஞ்சி கிராம். அப்போ இதை சூடு பண்ணிவிட்டு எல்லாமே லேசாக சூடு காட்டினா போதும். நம்ம வெயில் காலமாக இருந்தாங்க நல்லா வெயிலில் கொண்டு காய போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் லேசாக சூடு காட்டுவேன். இப்போ வெயில் காலம் இல்லை, குளிர் காலத்தில் தான் இருக்கிறோம். அதனால் இது வந்து இந்த குளிருக்கு தான் இப்போ இடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த ஓமத்தை லேசாக சூடு காட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சீரகம் ஒரு சும்மா ஒரு பதினஞ்சு கிராம், அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க, அதையும் போட்டுட்டு இப்போ இது பொங்கலுக்கு வாங்கின நம்ம மஞ்சள் கொத்து இருக்கும்லங்க, அந்த மஞ்சள் கொத்தில் உள்ள அந்த இலையை தான் கழுவி காய வச்சுருந்தது, அதையும் போட்டிருக்கேன். அடுத்து வெத்தலை ஒரு நாலஞ்சு வெத்தலை, இதையும் போட்டு லேசாக சூடு காட்டி எடுத்துகிட்டு இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் உங்களுக்கு அந்த ஃப்ளேவரை பொறுத்து நீங்கள் ஒரு நிதானமாக போட்டுக்கோங்க.
இதில் ஒரு நீளமான பட்டையை உடச்சி போட்டிருக்கேன், ஒரு நாலு ஏலக்காய் போட்டிருக்கேன், ஒரு நாலஞ்சு கிராம்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்து அந்த எல்லாம் சூடு தாங்க. தட்டி சூடு ஏறின பிறகு நம்ம சூடு ஏற்றவே கூடாது. எல்லாமே சிம்மில் வச்சுக்கிட்டே சூடு ஏறணும், பரபரன்னு நமக்கு வந்திருக்கணும். ஆனால் முருகலாக வறுத்துடக்கூடாது, அப்புறம் கஷாய பொடி டேஸ்ட் மாறிடும். இப்போ இது எல்லாத்தையும் பிளேட்டில் ஆற போட்டுட்டேங்க. இது ஆறுனதும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கிட்டோம்னா காஃபிக்கு, டீக்கு, பாலுக்கு, கஷாயத்துக்கு எல்லாத்துக்குமே இது மல்டி பர்பஸ் பொடி தாங்க. இந்த பொடி வந்து அவ்வளோ பயன்படும். சளியெல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகுங்க. சீக்கிரமாக நம்ம வெளியேற்றிடும். நம்ம இருமும் போது சளி வெளியேறி வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு பவுடரை இடித்து வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு எல்லா நாளுமே, நான் எல்லா நாளுமே நம்ம பயன்படுத்திக்குவோங்க. இப்போ பாருங்கள், இந்த க கருவேப்பிலையெல்லாம் பாருங்களேன், அப்படியே நொறுக்கி விட்டோம்னா அப்படி ஒரு நொறுங்குது பாருங்கள். அப்போ நம்ம வறுத்து வச்ச பொடியோட ஏற்கனவே கருவேப்பிலை சூடு காட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இதை போட்டு இதையும் சேர்த்து எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டாச்சுங்க. இதுதான் கஷாயத்துக்குரிய பொடி. இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் மஞ்சள் இலை நிறையா போட்டுட்டேன், அதனால் துளியோடு தான் மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் இலை கிடைக்காதப்ப நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையா போட்டுக்குவேன். எல்லாத்துலேயுமே இம்யூனிட்டி நமக்கு நிறையா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கஷாயப்பொடியை நீங்கள் இடித்து வச்சுக்கிட்டு வீட்டில் பால், காஃபி, டீ என்ன குடிக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் வெந்நீரில் கூட கொஞ்சம் கலந்து குடிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். அடுத்தது என்னென்னா இட்லி பொடி. இதுக்கு ஒரு நூறு கிராமுக்கு கருப்பு முழு உளுந்து தோலோடு அதை கழுவி காய போட்டு எடுத்து வச்சுருங்க. இல்லைன்னா துணியில் போட்டு தொடச்சிட்டு எடுத்துட்டு அதை வந்து கொஞ்சோண்டு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு அப்படியே லேசாக வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. எண்ணெய் வந்து முதலே ஊற்றணும்னா ஊற்றலாம், அது அடுத்தது ஊற்றலாம். இப்போ நான் இடையில தான் அந்த எண்ணெயை ஊற்றுவேன். இப்போ வெறும் சட்டியில் தான் சூடுபடுத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாமே வெயில் காலத்தில் இடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி குளிர்காலம்னா நம்ம கொஞ்சம் சிம்லேயே தான் வச்சு நம்ம வறுக்கணும். அடுத்தது தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. இந்த ஒரு காரம், புளிப்பு, உப்பு இதெல்லாம் உங்கள் தேவைக்கு நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம எங்கள் வீட்டு தேவைக்கு இதுவே கொஞ்சம் ஜாஸ்தி வத்தல் தான். நான் இவ்வளவு தனியாக இருக்கிறப்ப நான் போட மாட்டேன். இப்போ யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்காக கொஞ்சம் காரமாக இடிக்கிறது தான். அப்போ இந்த காரம் போட்டாச்சு. இது இடிக்கிறப்ப நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் இடிப்பேன், பவுடராக பண்ணுறப்ப. அதுக்கு பிறகு வேணால் அப்புறம் சேர்த்துக்குவேன். இப்போ பூண்டு நல்லா ஒரு பெரிய பல்லு பூண்டுங்க, அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சு, ஏன்னா முழு பூண்டு போட்டால் வே வேகிறதுக்கு நேரமாகும்ல. அப்புறம் இந்த கட்டி பெருங்காயத்தையும் போட்டிருக்கேன். அதை மறந்துட்டு நான் கை தவறி போட்டுட்டேன். பட் அது எண்ணெயில் பொரிக்கணும், இல்லைன்னா வெறும் வடை சட்டியில் வறுத்தோம்னாவே பொரிஞ்சிடும். இப்போ அது சரியாக பொரியலைங்கிறதால எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டேங்க. இந்த கட்டி பெருங்காயமும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா வறுபட்டதும் திரும்ப ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொருள்களெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ பெருங்காயத்தை நல்லா பவுடராக ஆகிற மாதிரி வறுத்துடணும். வெறும் சட்டியில் போட்டாலே வறுபட்டுரும். நான் மறந்துட்டு அதில் சேர்த்து போட்டுட்டேன். சரி நான் அப்புறம் போட்டேன். இப்போ மிளகுங்க, கொஞ்சம் மிளகு காரத்துக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் லேசாக சூடு காட்டினா போதும். மற்றபடி இந்த வறுத்து வச்ச அத்தனை எல்லா பொருள்களையுமே ஒன்றா சேர்த்துட்டுங்க. நம்ம கருவேப்பிலை கா வறுத்து வச்சுருக்கோம்ல, காய வச்சதை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்க. முதலே நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதை தான் கஷாயத்துக்கும் போட்டேன். இப்போ இதில் கருவேப்பிலை நிறையா போடுறேன். ஏன்னா அந்த கருவேப்பிலை பொடி வந்து சாதத்துக்கும் ரொம்ப எண்ணெய் போட்டு நெய் போட்டும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். இது நீங்கள் அடிக்கடி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய இது இந்த கருவேப்பிலை பொடியை பயன்படுத்துவேன். சாம்பாரில், ரசத்தில் கூட போடுவேன். இப்போ இது கிறிஸ்டல் உப்புங்க. நான் வந்து கிறிஸ்டல் உப்புலாம் ரொம்ப பயன்படுத்த மாட்டேன். இப்போ பொண்ணு வீட்டில் இருக்கிறதால இந்த பொருள் உப்பு உப்பு வந்து கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த உப்பை நான் ஃபஸ்ட்டு டைம் நான் இப்போ பார்த்துருக்கேன். இப்போ பிங்க் சால்ட்லாம் கூட பாப்பாலாம் வந்தால் வீட்டில் வச்சுட்டு போவாங்க, நான் எடுத்திருக்கேன். பட் இந்த கிறிஸ்டல் உப்பு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதையும் போட்டு நல்லா அப்படியே நிப்பாட்டியாச்சுங்க. இப்போ அப்படியே இந்த சிம்மிலேயே வச்சுருந்ததை கொஞ்சம் நேரம் கழித்து நான் நிப்பாட்டிட்டேன். எல்லாமே வறுபட்டுடுச்சு. இந்த சட்டி சூட்டுலேயே நமக்கு ஆற வேண்டியதாங்க. இந்த இதையும் இப்போ அந்த இது வந்து கஷாயப்பொடி, இதை வந்து பிளேட்டில் ஆற போட்டிருக்கேன். இந்த கருவேப்பிலை பொடிக்கும் சட்டியில் இருக்குது. இதையும் அடுத்து ஆற போட்டுட்டு மிக்ஸி ஜாரில் ஒவ்வொன்றையாக இடிக்க வேண்டியதாங்க. இடிச்சிட்டு இப்போ ரெண்டையுமே ஆற வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரை பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ஆறுனதும் ஒன்று ஒன்றா போட்டு பவுட்ரு பண்ண வேண்டியதான். இந்த பொடி வகைகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சாப்பாட்டுக்காக இருந்தாலும், அடுத்தது இட்லி தோசைக்காக இருந்தாலும் அந்த கருவேப்பிலை பொடி பயன்படுத்திக்கலாம். இந்த கஷாயத்துக்கு வந்து பாலில் சேர்த்துக்கலாம், டீயில் சேர்த்துக்கலாம், காஃபியில் சேர்த்துக்கலாம், வெறும் தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். இல்லையா வெந்நீரை சூடு பண்ணிக்கிட்டு ஒரு பிஞ்சு வாயில் போட்டு அப்படியே சப்பிக்கிட்டே இந்த வெந்நீரை குடிச்சிடலாங்க. அவரும் ஒரு ஹெல்த்தியான பொடி தான் அந்த ரெண்டு பொடியுமே. கருவேப்பிலை வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அயன் நிறைய இருக்குது. கண் பார்வைக்கு நல்லது, முடிக்கு நல்லது. நம்ம கஷாயத்துக்கு சேர்த்துருக்கிற அத்தனை பொருள்களுமே இது கஷாய பொடிங்க. எல்லாமே இம்யூனிட்டி பேஸில் இருக்கும். சளி பிடிக்காது, பிடிச்ச சளியும் சீக்கிரம் வெளியேறிடும். காய்ச்சல், இருமல், தும்மல் அதெல்லாம் இருந்தாலும் அந்த தொந்தரவுகள்லாம் நமக்கு இருக்காதுங்க. அப்போ ஈஸியான ரெண்டு பொடி வகைகள் இதை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைட் கலரில் உள்ளது இந்த முதல்ல உள்ளது கஷாய பொடி, கொஞ்சம் க்ரீனாக உள்ளது கருவேப்பிலை பொடி. ஏன்னா நிறைய கருவேப்பிலை அதில் தான் போட்டிருக்கேன், இதில் திட்டமாக போட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவு வேணாலும் முன்ன பின்ன போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பொடி வகைகளை இடித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முதல் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு அளவுக்கு உங்கள் வீட்டு டேஸ்ட்டுக்கு நீங்கள் பொடி வகைகளை மாற்றி அது காம்பினேஷனை மாற்றிக்கோங்க.